ஹாய், இது உங்கள் தமிழ் பியூட்டிகன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் கிளென்சிங். நம்ம வந்து ஃபேஸ் வந்து நம்ம சோப்பு போட்டு கழுவுறதை விட கிளென்சிங் வச்சு கழுவுனோம் அப்படின்னா ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டன் ஆகி கொடுக்கும். ஸோ அது நம்ம வீட்லேயே ஈஸியாக ஒரு ஆர்கானிக்காக ஒரு கிளென்சிங் ரெடி பண்ணலாமா? சரி, அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு அஞ்சு பொருளை வச்சு பண்ண போகிறோங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு பேஸ் தேவை. நம்ம ரெண்டு விதமாக வந்து பேஸ் ரெடி பண்ணணும். ஒன்று ஆயில் பேஸ், ஒன்று water base. Oil base ready பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு செவன்ட்டி கிராம் தண்ணி எம்எல் தண்ணி எடுத்துக்கிறேன். அதில் இன்றைக்கி நம்ம நயாசினமைடு வச்சு ஃபேஸ் கிளென்சிங் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் வாட்டர் பேஸில் நயாசினமைடை வந்து நம்ம வந்து போட்டுக்கிறோம். போட்டுட்டு அடுத்து அது கூட கிளிசரின் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ கிளிசரினை வந்து நம்ம ஆட் பண்ணிடுவோம். ஸோ கிளிசரின் எதுக்கு அப்படின்னா நம்ம ஃபேஸை வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சர் கண்டென்ட்டில் வச்சுருக்கோம். ஸோ நயாசினமைடு வந்து ஃபேஸை நல்லா ஒயிட்டன் ஆகி கொடுக்கும். அது கூட நம்ம வந்து நயாசினமைடு வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சிருச்சு. ஸோ அது கூட நம்ம இப்போ வந்து கிளிசரின் வந்து ஆட் பண்ணிடுறோம். கிளிசரினும் ஈஸியாக தண்ணி கூட கரைஞ்சிரும். ஸோ அதனால் இது வந்து தண்ணியோட இது வந்து வாட்ரு பேஸ் தண்ணி தனியாக ஆட் பண்ணணும், ஆயில் பேஸ் தனியாக ஆட் பண்ணணும். ஸோ வாட்ரு பேஸ்க்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஓகே, இது வந்து ஈஸியாக டக்குன்னு உடனே கரைஞ்சிரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சீக்கிரம் கரைஞ்சிருக்கு அப்படின்னு. ஓகே, இது கரைஞ்சிருச்சு. நம்ம அடுத்து ஆயில் பேஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஆயில் பேஸ்க்கு என்னென்ன அப்படின்னா cetyl alcohol and stearic acid ரெண்டுமே வந்து ஆயில் பேஸ்ங்க. ஸோ அதை தனியாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து செட்டில் ஆல்கஹால் எடுத்துக்கிறேன், அடுத்து ஸ்டியாரிக் ஆசிட். ஸோ ரெண்டையுமே நம்ம வந்து எடுத்துக்கிறோம். செட்டில் ஆல்கஹால் வந்து ஃபேஸை வந்து ரொம்ப சாஃப்டன் பண்ணி கொடுக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். ஸ்டியாரிக் ஆசிட் வந்து இது வந்து ஒரு க்ரீமாக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதை வந்து நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து ஹீட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் ஹீட்டிங்கில் வந்து ஆயில் பேஸ் தனியாக வைக்கிறேன், வாட்டர் பேஸ் தனியாக வைக்கிறேன். ஆயில் பேஸ் வந்து செவன்ட்டி டிகிரி வரையும் ஹீட் ஆகணும். ஆயில் வாட்டர் பேஸ் வந்து ஃபிஃப்டி டிகிரி வரையும் ஹீட் ஆனால் போதும். ஸோ அதனால் நான் முதல்லையே ஆயில் பேஸை வச்சுட்டேன்.
ஓகே, இது ரெண்டுமே நல்லா ஈஸியாக சூப்பராக ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பிளெண்டிங் போடணும். ஆயில் பேஸ் வந்து ரெடி பண்ணதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அது கூட நான் வாட்டர் பேஸை வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி பிளெண்டிங் வந்து போடுறேன். அந்த சூடுலேயே வந்து பிளெண்டிங் போட்டணும். நம்ம வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா ஆயில் பேஸாக இருக்கிறது வந்து அப்படியே செட்டில் ஆயிரும். ஸோ அதனால் அந்த ஹீட்லேயே வந்து நம்ம வந்து பிளெண்டிங் போட்டுறணும். அடுத்து எஸ்சிஐ பவுட்ரு வந்து நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். இது லைட்டாக ஃபோம் வரும். ஸோ எல்லாமே ஆர்கானிக் தாங்க, எதுவுமே நம்ம வந்து கெமிக்கல் கிடையாது. இது vitamin E drop, vitamin E oil வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். இதோட ஃபுல் லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எவ்வளோ என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் ஈஸியாக பண்ணி ஒரு கிளென்சிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இது மொத்தமாக டோட்டலாக ஒரு நூறு கிராம் வரும். நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் சோப்பு போடுறீங்க இருந்தாலும் உங்கள் மேக்கப்பை ரிமூவ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து லைட்டாக ஸ்மூத்தாக வந்து ஏதாவது கிளென்சிங் போடணும் அப்படின்னா இதை தாராளமாக ட்ரை பண்ணலாம். இது நயாசினமைடோட ஃபேஸ் கிளென்சிங்கு. நல்லா அந்த ஹீட் இருக்க வரைக்கும் நம்ம நல்லா பிளெண்டிங் கொடுக்கணும். கொடுக்க கொடுக்க நம்மளுக்கு ஒரு சூப்பராக ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சரில் செம்மையாக வந்துடும். இப்போ நான் Preservative ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ சாரி, அதில் வந்து விட்டமின் E வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை ஆட் பண்ணிவிட்டு நான் கடைசியில் Preservative ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் ஓன் யூஸாக இருந்தால் Preservative தேவையில்லை. இதுவே நீங்கள் பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக Preservative ஆட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு அது க்ரீமியாக இருக்குது அப்படின்னு. ஆயில் பேஸையும் வாட்டர் பேஸையும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு க்ரீமி ஸ்ட்ரக்சரில் வருதுன்னு பாருங்கள். ஸோ இன்னுமே நம்ம வந்து நல்லா பிளெண்டிங் கொடுக்கணும். ஸோ நம்ம பிளெண்டிங் பண்ண பண்ண ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக க்ரீமியாக வந்துடும். நீங்கள் இது கூட வந்து ஒரு உங்களுக்கு பிடிச்ச எசென்ஷியல் லாவெண்டரோ இல்லை வெண்ணி எதுவோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ரோஸோ எந்த பர்ஃப்யூம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு கிளென்சிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா க்ரீமியாக வந்துருச்சு. ஓகே, இப்போ நான் அது கூட வந்து Preservative வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணியாச்சு. எல்லாமே டோட்டலாக நல்லா பிளெண்டிங் கொடுத்துருவோம். நம்ம வந்து சில்வரில் இல்லை கண்ணாடி இதில் தான் நம்ம வந்து ரெடி பண்ணணும். அலுமினியம் இந்த மாதிரி இதில் வந்து எடுத்துடக்கூடாது, பிளாஸ்டிக் அலுமினியம்.
ஓகே, நல்ல சூப்பராக நம்மளுக்கு வந்து ஒரு க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். நம்ம கடையில் எப்படி வாங்குவோமோ அதே மாதிரி இருக்குது. ஸோ வீட்டில் நீங்கள் ஈஸியாக சூப்பராக வந்து ஒரு க்ரீம் வந்து ரெடி பண்ணலாம், ஃபேஸ் கிளென்சிங். இது கூட உங்களுக்கு வேணும்னா கோட் மில்கோட பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னமும் சூப்பராக இருக்கும். ஓகே, நம்மளுக்கு வந்து க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு, கிளென்சிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவோம். இது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வரும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி வச்சு ஒன் மா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் ஓன் யூஸ்க்கும் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட ஃபேஸ் கிளென்சிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஓன் யூஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது கூட உங்களுக்கு வேறு என்ன ஆட் பண்ணணும், எப்படி ஆட் பண்ணணும்னு சொல்லி டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. ஸோ அதுக்கான வீடியோ நான் அப்லோடு பண்ணுறேன். எப்படி மேக் பண்ணுறதுன்றான வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.